தமிழ் மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு ஜூன் 16, வரலாற்றில் ஒரு முக்கியமான நாள். இந்த நாள் ஜம்புத்தீவு பிரகடனத்தோட 222வது நினைவு தினம், அதாவது நினைவு வருடம் இந்த வருடம். ஜம்புத்தீவு பிரகடனம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை சீமை ஆண்ட மாமன்னர் சின்ன மருது பாண்டியர் வந்து ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து எழுத்துப்பூர்வமாக திருச்சி திருவரங்கம் மற்றும் மலைக்கோட்டை பகுதியில் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக முதல் முதல்ல வெளியிட்ட முதல் இந்திய சுதந்திர போர் பிரகடனம் தான் ஜம்புத்தீவு பிரகடனம். இந்த ஜம்புத்தீவு பிரகடனத்தில் அவர் என்ன குறிப்பிடுறாரு, சின்ன மருது பாண்டியர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, ஐரோப்பியனோட ரத்தம் தன் உடம்புல கலக்காத எல்லாருமே என் கூட போராடவா அப்படின்னு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த பிரகடனத்தை எழுதுறாரு. இந்த பிரகடனத்தை படிக்கிற எல்லாருக்குமே உடனடியாக வந்து ஆங்கிலேயனை எதிர்க்கணும் அப்படின்ற எண்ணம் வர்ற அளவுக்கான பிரகடனத்தை அவர் எழுதுறாரு, எழுதி அந்த இடத்துல ஒட்டுறாரு. அதுக்காக திருச்சி ஏன் அவர் தேர்ந்தெடுக்கிறாருன்னா, திருச்சி வந்து தமிழகத்தோட மையப்பகுதி அப்படிங்கிறதுனால மட்டும் இல்லாமல் எல்லா மக்களும் அதிகமான மக்கள் ஒன்று கூடுற இடம் வந்து திருச்சி அப்படிங்கிறதுனால திருச்சியோட திருவரங்கம் மலைக்கோட்டை பகுதியை வந்து தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில் வந்து ஜம்புத்தீவு பிரகடனத்தை ஒட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பிரகடனத்தில் வந்து பொதுமக்களையும் சிற்றரசர்களையும் ஒன்று சேர்க்கிற விதமாகவும், நீங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து வாங்க, நாம் வந்து எல்லாருமே சேர்ந்து வந்து வெள்ளைக்காரனை எதிர்க்கணும், நான் வந்து பேரரசரோட ஊழியனாக இருந்து நான் செயல்படுறேன், எல்லாருமே என் கூட போராட வாங்க அப்படின்னு எழுதுறாரு. அந்த பிரகடனத்தை இன்னைக்கு படிக்கிற இளைஞர்கள் கூட எப்படி இப்படி ஒரு மனுஷன் வந்து 200 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இவ்வளோ கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி எழுத முடியும் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தான் அந்த பிரகடனம் இருக்கும். ஏன்னா அவ்வளோ கடுமையான வார்த்தைகளை அதில் பயன்படுத்தி எழுதியிருப்பார். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அதை நம்ம மறக்காமல் பேசிக்கிட்டு இருக்கோம். அது இந்த பிரகடனம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சுதந்திர போராட்டத்தோட முதல் போர் பிரகடனம் இந்த பிரகடனம் தான். ஆனால் பெருவாரி அதை யாரும் இதை பற்றி மக்கள் இத்தனை வருஷமாக பேச மறந்துட்டோம். கடந்த ஒரு 3 வருஷ காலமாக வந்து நாங்கள் இளைஞர்களாக இந்த விஷயத்தை முன்னெடுத்து இணையதள வாயிலாக ட்விட்டர் இந்த மாதிரி சமூக ஊடகங்களில் தொடர்ந்து வந்து நாங்கள் வீடியோ வந்து நாங்கள் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ட்விட்டரில் இது மாதிரியான மத்திய அரசு மாநில அரசுகளை வந்து டேக் பண்ணி அவங்களுக்கு அவங்களையும் பதிவு போடுற விதமாக நாங்கள் தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, அரசும் நிறையா சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை தாண்டி வந்து ஒவ்வொரு வருஷமுமே இதை நாங்கள் கன்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் இந்த பிரகடனத்தோட எதிரொலி வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வெளியிட்ட உடனே அந்த திருச்சியில் இருக்க ஆங்கிலேய அதிகாரிகள் வந்து அந்த பிரகடனத்தை கலெக்ட் பண்ணி அவங்க சென்னையில் இருக்க அவங்களோட ஆளுநருக்கு வந்து அதை அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி இங்கே ஒரு பிரகடனம் அந்த மாதிரி எழுத்துப்பூர்வமாக ஒட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதை பார்க்குற வெப்புங்கிற அந்த ஆங்கிலேய அதிகாரி, அதை பார்க்குற அதிகாரி வந்து அந்த அதிகாரி உடனடியாக அதை வந்து மொழிமாற்றம் செஞ்சு சிவகங்கையில் இருக்க கர்னல் அக்னியூக்கு அதை அனுப்புகிறாரு. இதை அனுப்பி விட்டு இந்த மாதிரி வந்து திருச்சியில் இப்படி ஒரு பிரகடனத்தை ஒட்டுறாங்க, இந்த பிரகடனத்தை வந்து யாரோட கண்களுக்கும் படாமல் இது வந்து யார் எல்லா சிற்றரசுகளுக்கும் போய் சேராமல் இதை பார்த்துங்க, ஏன்னா மக்கள்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நம்மளை எதிர்ப்பாங்க, அதனால் இவங்க சின்ன மருது பாண்டியர் வந்து வளர விடக்கூடாது, சீக்கிரமாக அழிச்சிருங்க, அதுக்கு உங்களுக்கு என்ன படை பலம் என்ன வேணுமோ அதை நாங்கள் தர்றோம் அப்படின்னா அங்கே வெப்புங்கிற ஒரு அதிகாரி வந்து இவங்களுக்கு துணையாக எல்லாமே எழுதி கொடுக்குறாரு.
இந்த பிரகடனத்தோட எதிரொலியாக தான் மருதுபாண்டியர்கள் அவங்களோட குடும்ப ஒட்டுமொத்த குடும்பத்து மேலேயும் வந்து மருதுபாண்டியர் குடும்பத்து மேலே வந்து ஆங்கிலேயர்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படுது. ஏன்னா இவங்க வளர்ந்துட்டாங்க, இவங்க குடும்பத்தில் மிச்சம் ஒரு ஆள் இருந்தால் கூட நமக்கு ஒரு பெரிய எதிரியாக வந்து நிற்பாங்கங்கிறதுக்காக தான் பின்னால் இன்னையிலேருந்து ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் 24 1801 அன்னைக்கு வந்து மருதுபாண்டியர் மட்டும் இல்லாமல் அவங்களோட ஒட்டுமொத்த குடும்பத்தையும் 500க்கும் மேற்பட்ட போராளிகளையும் திருப்பத்தூர் படுகொலையில் தூக்கில் போடுறாங்க. நிறைய 500க்கு மேற்பட்ட போராளிகளை வந்து கொலை பண்ணுறாங்க. அதாவது மருதுபாண்டியர்கள் குடும்பத்தில் யாருமே இருக்கக்கூடாது, ஆண் வாரிசே இருக்கக்கூடாது, பின்னால் நமக்கு பிரச்சனையாக இருப்பாங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே அழிக்கிறாங்க. இந்த பிரகடனத்துக்கான உரிய மரியாதை கிடச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கல. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல. எங்களோட ஏன்னா நிறைய இளைஞர்கள் எங்களோட கோரிக்கை வந்து என்னன்னா ஒரே ஒரு கோரிக்கை தான். அதாவது இந்த பிரகடனம் வந்து முதல் இந்திய சுதந்திர போர் பிரகடனமாக இதை வந்து அறிவிக்கணும், ஜம்புத்தீவு பிரகடனத்தை மத்திய மாநில அரசு. மேலும் வந்து திருச்சியில் வந்து இந்த ஜம்புத்தீவு பிரகடனத்துக்கான ஒரு நினைவு சின்னம் வந்து திருச்சியில் அமைச்சு கொடுக்கணும். இது பொதுவான இளைஞர்கள் மட்டும் இல்லாமல் திருச்சி மக்களோட வேண்டுகோளாகவும் இது இருக்குது. இதை வந்து அரசு கவனத்தில் எடுத்து எங்களுக்காக இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். நன்றி.